குடும்ப அரசியல் நடத்தும் திமுகவில் வருகிற போகிறவர்களெல்லாம் சீட் கொடுப்பதால் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் அக்கட்சி வெற்றி பெற முடியாது என ராதிகா சரத்குமார் கூறியுள்ளார். அதிமுக கூட்டணியில் திருச்செந்தூரில் போட்டியிடும் சமத்துவ மக்கள் கட்சி வேட்பாளர் சரத்குமாருக்காக அப்பகுதி மக்களிடம் வாக்கு கேட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அவர் தேமுதிக தலைவர் Vijayakanth இற்கு முதல்வராகும் தகுதி இல்லை என்றும் விமர்சித்தார்.
அவருக்கு தகுதி இருக்கான்று இல்லை, கண்டிப்பாக இல்லை. அதை நான் அடித்து சொல்கிறேன். நான் எங்க வேணாலும் சொல்றேன், அவர் மூஞ்சிக்கே நான் சொல்லியிருக்கேன். அது நான் இங்க நேராக இங்க மேடையில இப்ப நான் சொல்றேன். இன்னொரு பக்கம் குடும்ப அரசியலுக்காக இருக்கிற ஒரு கழகம், அவங்க ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். யாரு வேணாலும் கிட்ட போனாலும் வாங்க உங்களுக்கு சீட்டு கொடுக்குறேங்கிறாங்க. ஒருத்தர் போனா வாங்க வாங்க சீட்டு கொடுக்குறேன்னு, இல்லைங்க உங்க ஏசி ரிப்பேர் பண்றதுக்காக வந்தேங்கிறாரு.